ஏசப்பா ரொம்ப அழகானவங்க, எல்லாத்துக்கும் தெரியும். சொல்லுங்க நீங்க, நாங்க சொன்னா நீங்க சொல்லுங்க, எங்களுக்கும் தெரியும். நீங்க அவர் ஆயிரத்திலும் 10,000 பேரும் சிறந்தவர் ஏசப்பா. நம்மளும் அழகுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏசப்பா நாங்க என்ன அவருடைய சாயல தான் நம்மளை படைச்சிருக்கிறாரு. அதனால அவரை மாதிரிதான் நம்மளும் அழகுதான். ஏசப்பாவுடைய பிள்ளைகள் எல்லாருமே அழகுதான். சோப்பா இருந்தாலும் அழகுதான், கருப்பா இருந்தாலும் அழகுதான், நெட்டியா இருந்தாலும் அழகுதான், குட்டியா இருந்தாலும் அழகுதான், குண்டா இருந்தாலும் அழகுதான், ஒல்லியா இருந்தாலும் அழகுதான். ஏசப்பா சாயல படைச்சதுனால ஏசப்பா சாயலாவே நம்மளை படைச்சிருக்கிறாரு. அதான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஆமா, பாடல் படிப்போம்.
அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். இம்மட்டும் இனிமேலும் எந்தன் நேசர், இம்மட்டும் இனிமேலும் எந்தன் நேசர். என்னுடையவர் என் ஆத்மநேசரே, என்னுடையவர் என் ஆத்மநேசரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. கன்மலையும் கோட்டையும் துணையுமானார், ஆற்றி தேற்றி காத்திடும் தாயுமானவர். கன்மலையும் கோட்டையும் துணையுமானார், ஆற்றி தேற்றி காத்திடும் தாயுமானவர். என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா, என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா. என்னுடையவர் என் நேச கர்த்தரே, என்னுடையவர் என் நேச கர்த்தரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர்.